கௌரவ சுகாதார அமைச்சர் அவர்களே, நேற்றைய தினம் வந்து மன்னார் உட்பட வடக்கு மாகாணங்கள் முழுவதுமே தாதிய உத்தியோகத்தர்கள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார்கள். அதை தவிர வடக்கு மாகாணத்தில் மட்டுமே சில விடயங்கள் வந்து சுகாதாரத்துறையிலே செய்திருக்கிறார்கள். முக்கியமாக சகல உத்தியோகத்தர்களையும் ஒரு புத்தகத்திலே சைன் பண்ணுவதென்ற முடிவுக்கு தயவு செய்து வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அந்த தாதிய உத்தியோகத்தர்களுடைய பிரதிநிதிகளை கூட்டி கொண்டு வந்து உங்களுடைய சுகாதார அமைச்சில் கதைத்து இதை முடிக்கவும். ஏனென்றால் பொதுமக்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நன்றி.
උතුරු පළාතේ ඊයේ තිබුණු
வடமாகாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அடையாள வேலை நிறுத்தம் தொடர்பில் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் என்னுடன் கலந்துரையாடினார்கள். இன்றைய தினம் பணிப்புறக்கணிப்பு இடம்பெறாது. நேற்றைய தினம் மாத்திரமே இடம்பெற்றது. தாதியர் அதிகாரிகள் வரவு பதிவேடு தொடர்பில் மாகாண ஆளுநர், மாகாண சபை பிரதானிகள், மாகாண சுகாதார பணிப்பாளர் நாயகத்துடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. குறித்த பேச்சுவார்த்தையில் இணக்கப்பாட்டுக்கு அமைய இறுதி நிலைப்பாட்டுக்கு வர முடிந்தது. வைத்தியசாலை ஊழியர்கள் வருகை தொடர்பில் கணக்காய்வு விசாரணை இடம்பெற்றது. அதனை அடிப்படையாக கொண்டே மாகாண சபை தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டது. இன்றைய தினம் பணிப்புறக்கணிப்பு இடம்பெறாது. நேற்றைய தினம் தொழிற்சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை இடம்பெற்றது.
වෘත්තීය සමිතියත් එක්ක සාකච්ඡාවක් ඊයේ රාත්‍රියේ සිදු කරලා තිබුණා.